ஹாய்ப்பா, welcome to mummy life style. இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, அம்மா இன்றைக்கி வேர்க்கடலை பொடி செய்யலான் இருக்கேன். பாப்பாங்களுக்கு கொடுத்து வர்றதுக்காக வேண்டி வேர்க்கடலை 1/4 கிலோ, உளுந்து 100, கடலைப்பருப்பு 100, புளி கொஞ்சம் கொஞ்சம், இது மிளகு, சீரகம், மல்லி, வரமிளகா, கருவேப்பிலை பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை, வரமிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். கடலைப்பருப்பை எடுத்து வறுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் சட்டியை வச்சுக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா கொஞ்சமாக, வெறும் சட்டியில் வறுக்கக்கூடாது, அதுக்காக வேண்டி லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். 100 கிராம் கடலைப்பருப்பு. 100 கிராம் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். அப்படியே மெரூன் கலரும் வரக்கூடாது, ரொம்ப வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் பொடி வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சிம்மில் வச்சு அலங்காமல் நல்லா வறுத்துக்கணும். எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன் பாருங்களேன். ஏன்னா நமக்கு வேர்க்கடலையே அது எண்ணெய் சத்து இருக்கா, அதனால் ரொம்ப எண்ணெய் ஊற்றி வறுத்தோம்னா குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் கடலைப்பருப்பு போட்டு மொதல் வறுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் உளுந்து பருப்பு, உளுந்து மெரூன் ஆயிருச்சா கொஞ்சம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கிட்டேன். அதிலே வந்து புளியும் போட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். புளி கொஞ்சம் மொறு மொறு மொறுன்னு ஆகணும், ஏன்னா நம்ம பொடி தானே செய்ய போகிறோம். அதனால் புளியும் அதிலே போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, சீரகம், மிளகு போட்டு அதிலே வறுத்தாச்சு. கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் அளவான மிதமான தீயில் வறுக்கணும். அதுக்கப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை போட்டு அதிலே வந்து வறுத்துக்கணும். நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். கருவேப்பிலை சூடாயிரணும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, நமக்கு நல்லது. வேர்க்கடலை வந்து சட்னியாக சாப்பிட்றதுக்கு பொடி, இட்லி, தோசை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
அந்த சூட்டில் அந்த பெருங்காயத்தூள் வந்து நல்லா அந்த பருப்புகளோட மிக்ஸ் ஆயிரும் நல்லா எண்ணெயிலே போட்டதுனால. தனியாக போடுறத விட அதுக்குள்ளே போட்டுக்கிட்டோம்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும் உங்களுக்கு வறுக்கிறப்போ. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதுக்கு பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். போட்டு அரைக்கணும்ல. அதே அளவு அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்குங்க. போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கு முதல்ல அந்த கடலைப்பருப்பு தனியாக எடுத்து வச்சுக்கிறோமா, முதல்ல அந்த கடலைப்பருப்பு அதுக்குள்ளேயே போட்டு அரைச்சிட வேண்டாம். கடலைப்பருப்பு உளுந்து அந்த மிக்ஸு மட்டும் தனியாக நல்லா பரு பரு பருன்னு அரைச்சிட்டு கடைசியாக நீங்கள் அந்த இது நடக்கலை பருப்பை போட்டு ரொம்ப ஒரு சுற்று மட்டும் விடுங்க. மறுபடியும் திறந்து பாருங்கள், அப்புறம் ஒரு சுற்று விடுங்க. ரொம்ப ஐசாட்டினீங்கன்னா எண்ணெய் வர்ற மாதிரி இருக்கும். அது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் வேர்க்கடலை பொடி.